நம்ம பார்க்கக்கூடிய நாமம் மேசியா. அந்த வார்த்தையை நம்ம எங்கே கேட்டிருக்கோம்? மேசியா அப்படின்ற வார்த்தையை நிச்சயமாக நம்ம நிறைய இடத்துல கேட்குறோம். எப்போ கேட்குறோம் நம்ம இந்த வார்த்தையை? கிறிஸ்மஸ் டயத்தில் நம்ம நிறைய கேட்போம். ஏன்னா மேசியா அப்படின்றத எப்போ நம்ம அதை சொல்லுவோம் அப்படின்னா, இயேசு பிறந்திருக்கிறார், ஒரு இரட்சகர் உனக்காக பிறந்திருக்கிறார், அவர் பெயர் தான் மேசியா அப்படின்றத சொல்லுவோம் இல்லையா? யூத ஜனங்களுக்கும் இப்படி ஒரு பாரம்பரியம் உண்டு. மேசியா அதாவது இரட்சகர் பிறப்பார் என்ற பாரம்பரியம் உண்டு இல்லையா? அவங்க நம்பிக்கொண்டு இருந்த நம்பிக்கையில ஒரு பெரிய நம்பிக்கை என்ன அப்படின்னா, மேசியான்னு ஒருத்தர் பிறப்பாரு, அவர் நம்மளை ரட்சிப்பாரு அப்படின்னு. ஏன்னா தீர்க்கதரிசிகள் நிறைய இடத்துல, அதாவது ஏசாயா தீர்க்கதரிசியாகட்டும், நமக்கு நிறைய தீர்க்கதரிசிகள், மீகால இருக்கிற தீர்க்கதரிசி முதற்கொண்டு என்ன சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துன்னு ஒருத்தர் பிறப்பாரு, அவர் உங்களை ரட்சிப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அவருடைய நாமத்தை அங்கே வழங்கலை, ஆனால் மேசியான்ற பெயரில் தான் அவர் வருவார், ஏன்னா ரட்சகராக அவர் வருவாருன்றத நிச்சயமாக சொல்கிறாங்க. யார்? தீர்க்கதரிசிகள். பழைய பழைய ஏற்பாட்டின் காலத்தில் நம்ம அதை பார்க்குறோம். நிச்சயமாக இயேசுன்னு ஒருத்தர் வரப்போகிறாரு அப்படின்றத அங்கேயே அறிவிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் யூத ஜனங்கள் மேசியாவாக ஆண்டவர் வந்தப்ப ஏற்றுக்கொண்டாங்களா? இதுதான் இவர் தான் அந்த இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்திருக்கிற ரட்சகர்னு ஏற்றுக்கொண்டாங்களா? இல்லை. யூத ஜனங்கள் அப்படி ஏற்றுக்கொண்டு இருந்தார்கள் என்றால் அந்த ரோம ஆட்சியில அவரை கொலை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கவே ஏற்பட்டிருக்காது. அதே போலதான் அவரை இப்போ வரைக்கும் அந்த யூத ஜனங்கள் என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளலை. இயேசு கிறிஸ்துவ அவங்க ஏற்றுக்கொண்டாங்க. எப்படி? அவர் இயேசுவாக, அதாவது தீர்க்கதரிசியாக அவர் பிறந்திருக்கிறார், அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவர் ஒரு லேவி கோத்திரத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், அல்லது அவர் வந்து ஒரு ஆசாரிய கோத்திரத்தில் உள்ளவராக இருக்கலாம். இப்படி வேணா அவங்க எடுத்துக்கொண்டாங்களே தவிர அவங்க அவரை எப்படி பார்க்கல, மேசியாவாக பார்க்கல, தங்களுடைய இரட்சகராக பார்க்கல, என்றும் பார்க்கவில்லை அவர்கள். ஏன்னா இப்பவும் அவங்க அந்த மேசியாவின் வருகைக்காக காத்திருக்கிறார்கள் இல்லையா? இந்த மேசியான்ற வார்த்தைக்கு அர்த்தம் எபிரேய பதத்தில் தான் இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா அது பழைய ஏற்பாட்டின் காலத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைன்றதுனால எபிரேய பதத்தில் இருக்கும். அந்த எபிரேய பதத்தில் மாசியா, அதாவது எம்ஏஎஸ்ஹெச்ஐ ஏசிஹெச், மாசியா அப்படின்னு சொல்லி தான் அவங்க மேசியான்னு நம்ம தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அங்கே அப்படியாகத்தான் அந்த எபிரேய பாஷையில் அவங்க சொன்ன எபிரேய எழுத்துக்களில் அவங்க எழுதி வைத்திருக்கிறாங்க. அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அபிஷேகம் செய்யப்பட்டவர் அப்படின்றது அர்த்தமா. அபிஷேகம் செய்யப்பட்டவர்ன்ற வார்த்தையுடைய அர்த்தத்தை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிகிறது, இயேசு கிறிஸ்துவே தேவனால் அபிஷேகம் செய்யப்பட்ட கிறிஸ்து அப்படின்னு சொல்லி.
அவர்தான் நமக்கு என்ன செய்யறதுக்காக பிறக்க போகிறாருன்றத பழைய ஏற்பாட்டில் சொன்னாங்க அப்படின்னா, விடுதலையின் நாயகனாக பிறக்க போகிறார், அவர்தான் விடுதலை நமக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு. ஏன்னா அவங்க நானூறு வருஷம் எகிப்துல அடிமையாக இருந்தப்ப மோசேயை கொண்டு ஆண்டவர் ரட்சித்தார் அவர்களை. அப்படியாகவே மறுபடியுமாக இந்த ரோமர்கள் ஆட்சி வரைக்கும் அவங்க அடிமையில மாறி மாறி இருந்த பொழுதிலும் அவங்களுக்கு என்னதான் தோணிட்டே இருந்துச்சு, மேசியான்ற ஒரு ரட்சகர் வருவார், நம்மளை ரட்சிப்பார், நிச்சயமா நம்மளை விடுது விடுதலை செய்வார். அவர் எப்படியாக இருப்பாருன்னு அவங்க எண்ணிக்கொண்டாங்கன்னா, ராஜாவாக இருப்பார், ஒரு அரசராக வருவார், ஒரு அரச குடும்பத்தில் பிறப்பார், இப்படித்தான் அவங்க எண்ணாங்க. அதனால தான் அவரை என்ன செய்யலை, அவங்க மேசியாவாக ஏற்றுக்கொள்ள முடியலை. ஏரோது ராஜா இருக்கிறப்ப வந்து அவங்க இந்த மூ சாஸ்திரிகள் வந்து சொல்கிறாங்க இல்லையா, இப்படியாக ஒரு ரட்சகர் பிறந்திருக்கிறாரு, அவர் பெத்லகேமில் பிறந்திருக்கிறாருன்னு எங்களுக்கு வெளிப்படுது, நாங்கள் போய் பார்க்க போகிறோம்னு. நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்கன்னு ஏரோது சொல்கிறாரு. அந்த காட்சியில் நம்ம பார்க்குறப்ப அவங்க என்னதான் நம்பி இருந்தாங்க, மேசியா ராஜாவுடைய அரண்மனையில் பிறந்திருப்பாங்கன்னு நினச்சி தான் அவங்க தேடி வந்ததாக நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதைத்தான் அது என்ன சொல்லுது, சொல்லி காண்பிக்குது நமக்கு. அப்படியாகவே அவர்கள் மேசியாவை எதிர்பார்த்தார்கள். ஆனால் நம் மேசியா எங்கே பிறந்தாரு? மாட்டு தொழுவத்தில் ஏழ்மையின் கோலமாக நம்மோடு நம்மாக, நாம எப்படி ஒரு சாதாரண மனிதர்களாக இருக்கிறோமோ அப்படியாகவே அவர் பிறந்தார். அதனால தான் அவங்களால என்ன செய்ய முடியல, முத மேசியாவை அவரை ஏற்றுக்கொள்ள முடியவே இல்லை. இரண்டாவது அவரை ஏன் மேசியாவா அவங்க ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னா, அவர் எத்தனையோ தடவை சொல்றாரு, நான் தான் யாரு, தேவனால் அனுப்பி வைக்கப்பட்ட தேவனுடைய மைந்தன் நான் தான் அப்படின்றத அவர் சொல்றார். ஆனா அவருடைய வாயினால அவர் என்ன செய்யலை, தான் தான் மேசியான்றதை அவர் சொல்லலை. அவர் என்னதான் சொல்றாரு, நீ புரிஞ்சுக்கோ, இந்த போல அற்புதம் யாரால செய்ய முடியும், இதுல இருந்து நீ தெரிஞ்சுக்கோ. ஏன்னா உணர்ந்து ஏற்றுக்கொள்றதை தான் இயேசு கிறிஸ்து எப்பயுமே எதிர்பார்க்கிறார் நம்மிடத்துல இருந்து. அவரை ரட்சகராக நம்ம தெரிந்து கொள்கிறோம். அப்படி என்றாலும் நாம் என்ன செய்யணும், இயேசு கிறிஸ்துவை நம்ம கடவுளாக, நம் தெய்வமாக, நம்மளுடைய இரட்சகராக நம் மனதிலே எப்படி நினைக்கணும்னு அவரை எதிர்பார்க்கிறாருன்னா, உணர்வோடு நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளணும்னு எதிர்பார்க்கிறார். தகப்பனாக நம்ம அவரை ஏற்றுக்கொள்கிறோம், சகோதரனாக நம்ம அவரை ஏற்றுக்கொள்கிறோம், எப்படியாக இருந்தாலும் சரி நம் உணர்வுகளோடு அவரை நம்ம ஏற்றுக்கொள்ளணும். இதுதான் அவர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். இன்று வரை அதை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறார். அதே போலதான் தானியேலின் புஸ்தகத்திலேயும் கூட நம்ம இந்த மேசியா என்ற வார்த்தையை வெளிப்படுத்துறதை நம்ம பார்க்குறோம். புதிய ஏற்பாட்டின் காலத்துல யோவான் ஸ்நானகன், யோவான் எழுதி வச்ச அந்த யோவானுடைய அந்த அதிகாரத்துல ஒன்றாம் அதிகாரத்துல நாற்பத்தி ஓராம் வசனம் இப்படியாக சொல்கிறது.
அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம் அப்படின்னு யோவான் எழுதி வைத்திருக்கிறார். இதுல என்ன ஒரு சம்பவம் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். அதாவது யோவான் ஸ்நானகன் பக்கத்துல ஆண்டவர் அந்த பக்கமாக போகிறப்ப யோவான் ஸ்நானகன் எப்பயும் சொல்ற அதே வார்த்தையை சொல்றாரு, இதோ தேவ ஆட்டுக்குட்டி போகிறாருன்னு. இப்ப இவங்களோட இருந்த சீஷர்கள்ல இரண்டு பேர் என்ன செய்வாங்க, இயேசுவை பின்பற்றி போவாங்க. அதுல ஒருத்தர் யாருன்னா பேதுருவுடைய சகோதரன் அந்திரேயா. அவர் என்ன செய்வார், பின்னாடியே போகிறப்ப தான் ஆண்டவர்கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்பார். என்ன கேட்பார்? ஆண்டவரே நீர் எங்கே தங்கி இருக்கிறீர் அப்படின்னு கேட்பார். அப்போ ஆண்டவர் சொல்லுவார், நீ வந்து பாரு அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவங்க போய் பார்க்க போகிற இடத்துல தான் அவங்க மிராக்கிள்ஸ் நடக்கிறது எல்லாத்தையுமே அவங்க பார்ப்பாங்க. அப்போந்தான் அவங்க அந்த வார்த்தையை தன்னுடைய சகோதரனான பேதுருவிடத்தில் சொல்வது போல் இது அமைந்திருக்கிறது. அவன் சகோதரனை பார்த்து என்ன சொல்கிறாரு, தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு மேசியாவை கண்டோம் என்று சொன்னான். அதாவது அவரை அவர் செய்கிற அந்த விஷயங்களை பார்த்து அவர் யாருன்னு அவங்க ஒத்துக்கொண்டாங்க, மேசியா அப்படின்னு. இந்த வார்த்தையை தான் ஆண்டவர் எல்லாரிடத்துலையும் எதிர்பார்த்தார். அன்று யூதர்கள் இருந்த இடத்துலையும் அதைத்தான் எதிர்பார்த்தார். இன்று ரட்சிக்கப்பட்ட நம்மிடத்திலையும் ஆண்டவர் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் பார்க்குறப்ப என்ன செய்கிறோம் நம்ம? அவர் இயேசுன்றதை அறிந்து கொள்கிறோம். ஆனால் அவர் மேசியா, நம்மளை ரட்சிக்க வந்தவர்ன்றதை இன்று வரை நம்ம என்ன செய்யறதில்லை, பிரகடனப்படுத்துறதே கிடையாது. அப்படி மேசியாவாக நம்ம முழுமையாக ஏற்றுக்கொண்டோம் என்றால் நமக்குள்ள என்ன இருக்காது தெரியுமா? அவர் இருக்கிறப்ப நமக்கு பயமே இருக்காது. என்ன நிச்சயம் ஏற்படும் தெரியுமா? பரலோகராஜ்யத்தின் நிச்சயம் நிச்சயமாக ஏற்படும். ஏன்னா அவர் மேசியாகத்தான் மறுபடியும் வரப்போகிறாரு. அவரை ராஜாவாகத்தான் மறுபடியும் வரப்போறாரு. இயேசு கிறிஸ்துவாக எப்படி ஏழ்மை கோலமாக வந்தாரோ அப்படியாக இல்லாமல் இப்போ வரப்போறது எப்படி வரப்போறாரு? ராஜாவா வரப்போறாரு. அப்படி வரும் பொழுது அவர் மேசியாவாக வெளிப்படும் பொழுது இதோ மேசியா வருகிறாருன்னு சொல்லி நம்மளால் என்ன செய்ய முடியணும்? அவரை அறிக்கை செய்ய முடியணும். இவர்தான் என் ரட்சகர், இவர்தான் என் மணாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய மணவாட்டியின் சபையாக நாம் இருந்தால் நிச்சயமாக நம் பரலோராஜ்யத்தின் நிச்சயத்தை நம்ம பெற்றுக்கொண்டவர்களாக இருந்தால் எப்போ நம்ம எடுத்துக்கொள்ளப்படுவோம்? முதலாவது ஆண்டவர் வெளிப்படும் பொழுதே, அதாவது நாமெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது போல ரகசிய வருகையின் பொழுதே நாம் என்ன செய்யப்பட்டுருவோம்? எடுத்துக்கொள்ளப்பட்டுருவோம். அப்படி கைவிடப்பட்டவர்களாக இருக்கிறதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டாம்? தகுதி உள்ளவர்களாக இருக்க வேண்டாம். ரகசிய வருகையின் பொழுதே, இயேசு கிறிஸ்துவின் முதலாம் வருகையிலே ஆண்டவர் மறுபடியுமாக மேசியாக வரும் வரும் பொழுதே நம்ம எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதற்காக நம்மளை என்ன செய்வோம்? தயார்படுத்திக் கொள்வோம்.